ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஷார்ட்ஸ் கிடையாது, கொஞ்சம் லாங் வீடியோ தான். ஸோ நேற்று பாப்பாவுக்காக வந்து மாலை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸோடைய கண்டினியூவேஷன் தான் இந்த லாங் வீடியோ. சரி, நேற்று மாலை போட்டாங்க, இன்றைக்கி கன்னிசாமின்றதுனால வீட்டில் வந்து கன்னி பூஜை பண்ணுறோம். ஸோ கோவிலில் போயிட்டு பூஜை பண்ணிவிட்டு வீட்டில் வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லாருக்கும் அன்னதானம் போடுறதா பிளானு. ஸோ அதை தான் இன்றைக்கி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அடுத்தது பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக எல்லா விளக்கெல்லாம் தேய்ச்சி பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஸோ தனியாக பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு லேடிஸ் ரெண்டு பேர் வர சொல்லியிருந்ததால் கூட ஹெல்ப்புக்காக ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ஸோ முந்தின நாளே வந்து தயிருக்கு பால் வந்து ரெடி பண்ணி அதை வந்து புற ஊற்றி வச்சுருந்தேன். அதுவும் வந்து அழகாக தோஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சுண்டல் ஊற வச்சுருந்தேன், அதுவும் நல்லா ஊறி இருந்தது. அதுக்கப்புறம் சாமிங்களுக்கு எல்லாத்துக்கும் குடிக்கிறதுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருந்தேன். ஸோ தண்ணியுமே ஃபில் ஆகி வச்சுருந்தேன். ஸோ மேலே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் போய் அழகாக மாலையெல்லாம் போட்டு சாமி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் விளக்கு தேய்ச்சிட்டு இருந்தாங்க அவங்க. அவங்களுக்கு சாப்பாடு செய்யணும் ரெண்டு பேருக்குன்றதுனால வீட்டில் வந்துட்டு சாப்பாடு, சாதம், வத்தல், காரக்குழம்பு, பொரியல்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் வீட்டில். அவங்களுக்காக தன் மறுபடியும் ஸ்பெஷலாக செய்ய வேண்டியதாக இருந்தது. இதில் இன்னொரு வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவ்வளோ ஹெக்டிக்கான ஒர்க்கில் மோட்டரும் வந்து பழி வாங்கிடுச்சு நம்மளை. ஸோ தண்ணி வந்து சம்ப்லேருந்து தண்ணி சேர்ந்து ஊற்றுன ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே மண்டபத்துக்கு போனாக்கா அங்கே சாப்பாடு வந்து அன்னதானத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு காய்கறிலாம் கட் பண்ணி செஞ்சிட்ருந்தாங்க எல்லோரும். ஸோ அங்கே போய் பார்த்துட்டு வந்தேன். பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான திங்ஸை எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வீட்டில் காய்ச்சின நெய், பச்சரிசி, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு எல்லாமே ரெடி பண்ணி வீ வீட்டிலேருந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போனேன். ஸோ அவங்க வந்து காரக்குழம்புக்கு வந்து மசாலா கேட்டிருந்தாங்க. அதை அரைச்சி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதை ரசம் காரக்குழம்புக்கு வந்து மசாலா கேட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் அரைச்சி அவங்க கையில் கொடுத்துட்டேன். ஸோ டைம் ஆகிடுச்சு, ஆல்மோஸ்ட் மணி வந்து த்ரீ தேர்ட்டிக்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ தம்பியை வந்து வீட்டில் வந்து பிக் பண்ணணும், அவனை கூப்பிடணுன்ட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து இந்த பூஜை வாசலில் வைக்கிறதுக்கான திருஷ்டிக்காக எலுமிச்சம்பழமும் வேப்பிலை பூ இதெல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சு அதை வந்து வச்சு என் தம்பி வரல. ஸோ அவனுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா அவன் தான் அவனுக்காக காஃபி போட்டு ரெடி பண்ணி பூஸ்ட்டு போட்டு வச்சுருந்தேன். ஸோ அவன் வந்து பூஸ்ட்டு குடிச்சிட்டான். ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணேன். ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அவனை மண்டபத்துக்கு அனுப்பலான்னு பார்த்தா அதுக்குள்ளே வந்துட்டு பதினெட்டு படிக்கட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. சாமிக்கு பூஜை பண்ணணுன்னு பொட்டு வைக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ பொட்டு வச்சுட்டு பூஜை சாமானெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். கோவிலுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து செட்டாக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து சாரீ கட்ட இந்த சாரீ வந்து கட்டியிருக்கேன் ஆஃப்டர் ஃபோர் இயர்ஸ் கழிச்சு. ஸோ நம்ம ரெடி ஆகிட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சு. கோவிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் பூஜை பண்ணுவாங்க இல்லையா, ரெகுலராக வந்து ஆஃப் அன் ஹவர் போல் பாட்டு பாடி சாமிக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கிளாப் தட்டி நல்லா வந்து ஐயப்பனுக்கு வந்து நல்ல ஒரு பாட்டு பாடி கேட்கும்போது நல்லா சுகமாக இருந்துச்சு ஐயப்பன் சாமி பாட்டு கேட்கும்போது. ஸோ நம்ம பாப்பாவுக்கு கன்னி பூஜை பண்ணுறதுனால அவங்கள வந்து அழகாக மாலை போட்டு கோவிலேருந்து அழைச்சிட்டு வீட்டுக்கு வரதா அதுதான் வந்து கன்னி பூஜை. ஸோ கோவிலேருந்து அழைச்சிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க.
இந்த மூமெண்ட்டை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ண வார்த்தையே கிடையாது. அவ்வளோ ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட். ஒரு அம்மாவாக வந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த கண்ணில் தண்ணி கலங்குது, இன்னொரு பக்கம் சந்தோஷம் அதிகமாக இருக்குது. ஸோ சாமிங்க எல்லாத்துக்கும் காலெல்லாம் கழுவி விட்டுட்டு பொட்டெல்லாம் வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு திருஷ்டி எடுத்துகிட்டு எல்லா சாமிங்களும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாச்சு வீட்டுக்குள்ளே. ஸோ வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து சாமிங்க எல்லாத்துக்கும் பாட்டு பாடி கன்னி பூஜை வந்து முடிப்பாங்க. ஸோ எல்லா சாமியும் உள்ளே கூட்டிகிட்டு வந்து எல்லா படையலெல்லாம் போட்டு நம்ம சமைச்சு வச்சுருந்த சாதம் சாம்பாரெல்லாம் படையலெல்லாம் போட்டு சாமிக்கு வந்து நல்லா பாட்டு பாடி வந்த அத்தனை சாமிங்களும் என் குழந்தைய நல்லா பாட்டு பாடி நல்லா கன்னி பூஜையை நல்லா வடியாக வரவேற்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக இருந்தது எனக்கு. ஸோ அதில் இருக்கிற பதினெட்டு படிகளுக்குமே வந்து விளக்கேற்றுனாங்க. ஒரு ஒரு படிக்கும் அழகாக விளக்கேற்றி அதுக்கு பூஜை பண்ணி பாட்டு பண்ணாங்க. சாமிங்களுக்கு வந்து அந்த பதினெட்டு படியில் இருக்கிற எல்லா படிக்கட்டுலேயும் ஒரு ஒரு கற்பூரம் வச்சு பதினெட்டு படிக்கும் ஒரு ஒரு பாட்டு கற்பூரம் வச்சு சாமியை வந்து போற்றி வந்து பூ பூ இது போட்டாங்க. பாப்பாவும் பண்ணாங்க உட்காந்துட்டு அத்தையோடு சேர்ந்து. ஸோ அப்படியே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு டிவோஷ்னல் வைப் வைப் வந்து வீட்டுக்குள்ளே ஃபீல் பண்ணோம். அத்தனை சாமிங்களும் எல்லாத்தையும் ஒன்றா ஒரு இடத்துல பார்க்கும்போது வீடு கோவில் மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் முடிக்கும் போது மணி பத் ஒன்பதரை. ஸோ சாமிங்கெல்லாம் பூஜை போட்டு சாப்பிட உக்காந்துட்டாங்க. எல்லாம் நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இது நெக்ஸ்ட் டேவோடைய கண்டினியூவேஷன். ஸோ இது வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்ட சாமி சாப்பிட்ட சாதம் கீழே போடக்கூடாதான், கோவிலில் வந்து ஏதாவது குளத்துல அந்த மாதிரி போடணுமா. ஸோ அங்கே மீந்த மற்ற க்ராசரிஸ் எல்லாத்தையும் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து ஃபில் பண்ணிவிட்டு பூஜை ரூம் எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்தது. இதில் என்ன ஒரு விஷயம்னா எல்லா விளக்கும் நின்று போச்சு. நான் வந்து பாப்பா மாலை போடுற அன்றைக்கி ஏற்றினேன். எங்கள் வீட்டுக்கு குத்து விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருந்தது. ரொம்ப சந்தோஷம். தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு கீழே இறங்கி வந்துட்டு எல்லாத்தையும் செட்டில் பண்ணிவிட்டு மணி ஒரு பதினோரு மணி போல் தான் ரிலாக்ஸாக உட்காந்து ஒரே ஒரு பப்பாயா சாப்பிட்டேன். ரெண்டு நாள் ஹெக்டிக்கான ஒர்க்கு, பயங்கர பிஸியாக இருந்தது. பட் ரொம்ப மனநிறைவாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை ஃபார் வாட்சிங்.